வாழ்க வளமுடன். இன்று நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கிற சங்கராச்சாரியர் மடத்தில் இருக்கிற Mahaperiyava பற்றி பேச போகிறோம். அவர்கிட்ட வந்து ஒரு கப்புள்ஸ் வந்தாங்க. கல்யாணம் ஆகி அவங்களுக்கு 8 வருஷமாக குழந்தைங்களே இல்லை. ரொம்ப சோகமாக வருத்தமாக வந்து அவர்கிட்ட, பெரியவா எங்களுக்கு குழந்தைங்க இல்லை, எங்களுக்கு வம்ச விருத்தி ஆகலைன்னு சொல்கிறாங்க. அப்போ பெரியவர் அந்த பொண்ணை அப்படியே உத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, நீ எத்தனை நாளாக அந்த சைடில் வகுடு எடுத்து சீவுற? ஒவ்வொருத்தரும் இந்த சைடில் வகுடு எடுத்து சீவாங்க, இந்த சைடில் வகுடு எடுத்து சீவாங்க, சிலவங்க ஸ்ட்ரைட்டாக வகுடு எடுப்பாங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த பொண்ணு சொல்கிறா, பெரியவா நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் சைடில் தான் வகுடு எடுத்து சீவுறேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், உன்னோட முகத்தோட ஷேப்புக்கு இது ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாருன்னு சொன்னார். அதனால நான் என்ன பண்ணேன், சைட்லேயே தான் வகுடு எடுக்கிறேன். அப்போது பெரியவா வந்து சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை, நம்ம வேதங்கள் இதுல எல்லாம் சொல்கிறாங்க, நம்மளோட இந்த நடுவாக வகுடு எடுத்து சீவுறாங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரைட்டாக, இந்த கரெக்டாக இங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்து, நம்ம சின்ன வயசுல ஞாபகம் இருக்கும்ல, இங்கிருந்து அப்படியே சீப்பை வச்சு ஒரு கோடு போட்டு இப்படி எடுப்போம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அப்படி வகுடு எடுத்து சீவும் போது நம்ம லேடிஸ்க்கு வந்து இங்கே வந்து கரெக்டாக அந்த இங்கே வந்து சந்தானலட்சுமி இருக்குது அவர் சொல்கிறார். சந்தானலட்சுமினா நமக்கு குழந்தைங்கள் கொடுக்குற லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மியில சந்தானலட்சுமி அங்கே தான் இருக்காங்க சொல்கிறார். அப்போ நான் சரி, நம்ம உங்களுக்கு சாமி நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, சிலவங்களுக்கு இருக்காது. இப்போ அவங்களுக்கு சொன்னால் இது வந்து ஆக்சுவலி இது வந்து பிட்யூட்ரி கிளான்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா, இதுக்கு பின்னாடி தான் நம்ம பிட்யூட்ரி கிளான்ஸ் இருக்குது, இந்த சென்டர் ஆஃப் ஐப்ரோஸ் பின்னாடி, அதனால தான் பொட்டு வைக்க சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்படியே இங்கிருந்து அப்படியே நம்ம இழுத்துட்டு போனோம்னா இங்கே தான் நம்ம பீனியல் கிளான்ஸ் இருக்குது. Pineal glands is the master glands. எல்லா கிளான்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பீனியல் கிளான்ஸ் தான். அப்போ அவங்க என்ன சொல்கிறார் பெரியவர் வந்து, சீமந்தம் சொல்கிறாங்க இல்லைங்க. ஸ்ரீமந்தம்னா ஸ்ரீ பெண்கள் வந்து ஸ்ரீமந்தத்திலிருந்து மெதுவாக அசைவுகள் எல்லாம் மெதுவாக போடணும், மெதுவாக நடக்கணும் நல்லா சொல்லுவாங்க. அப்போது சீமந்தம் பண்ணாவே என்ன, பொண்ணுக்கு 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் எல்லாம் வளையல் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அந்த வளையல் போடும்போது என்ன ஆகுது, அந்த பொண்ணுக்கு வந்து தெரியுது, தான் இந்த மாதத்துலேருந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எல்லாம் ஒரு சுய கட்டுப்பாடு வரும். அவர் அதெல்லாம் நான் சொல்கிறேன், நான் பெரியவா அதெல்லாம் சொல்ல. அப்போ இங்கிருந்து வகுடெடுத்து நீ இனிமேல் வந்து நீ இந்த சந்தானலட்சுமி இங்கே இருக்கிறதுன்னு சொல்ல நம்பிக்கை இருக்குது, நம்ம சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதனால் நீ இனிமேல் நேர் வகுடெடுன்னு சொல்கிறார். சொல்லிட்டு ஒரு எடுத்து குங்குமம் கண்டிப்பாக இங்கே வை. அதனால தான் சீமந்தத்தப்போ நேர் வகுடில் இங்கே எப்பவும் குங்குமம் வைக்கிற பழக்கம். கல்யாணம் ஆன லேடிஸ் எல்லாம் இங்கே குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா, இங்கே வந்து சந்தானலட்சுமி இங்கேருந்து இருக்குன்னு சொல்கிறார். நேர் வகுடு எடுக்க சொல்கிறார். அப்போது சொல்லிட்டு அந்த புருஷன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க போயிடுறாங்க. அப்புறம் ஒரு 5 மாதம் கழித்து வர்றாங்க. 5 மாதம் கழித்து வரும்போது பார்க்கும்போதே எல்லாருக்கும் தெரியுது வயிறு நல்லா பெருசாக ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. அப்போவே எல்லாருக்கும் தெரியுது இந்த பொண்ணு உண்டாயிருக்கா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பெரியவா கிட்ட சொல்கிறான், நீங்கள் சொன்னது பெரியவா, நான் வந்து ஸ்ட்ரெயிட் வகுடு தான் எடுத்தேன். 2ஆம் மாதமே குழந்தை தங்கிடுச்சு. இப்போ நான் வந்து 4 மாதம் முழுகாமல் இருக்கேன், எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம்னு சொல்கிறேன். அப்போ பெரியவர் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் என்னோட ஆசீர்வாதம் இல்லை, சந்தான லட்சுமியோட ஆசீர்வாதம் சொல்லிட்டு அவங்கள ப்ளஸ் பண்ணி அனுப்புகிறார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பீனியல் கிளான்ஸ் ஆக்டிவேட் பண்ணணும். இதுதான் குழந்தை இருந்த பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த நேர் வகுடு எடுத்து இங்கே ஒரு டச் கொடுத்தீங்கன்னாவே நம்ம பீனியல் கிளான்ஸு, இங்கே பிட்யூட்ரி கிளான்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். அதனால் குழந்தை இல்லாதவங்க முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெயிட் ஹேர் ஸ்டைல் வகுடு எடுத்து சீவ ட்ரை பண்ணுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.